வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். முட்டை விலை குறைப்பு சாத்தியமில்லை. வாகன இறக்குமதியால் பல பில்லியன் வருமானம் ஈட்ட இலக்கு அடுத்த ஆண்டுக்கான திட்டம். மருந்து விலை ஒழுங்குபடுத்தல் விரைவில் நடைமுறைக்கு வருமா? அமெரிக்காவின் முக்கிய நகரங்களில் ட்ரம்பின் கொள்கைகளுக்கு எதிராக பாரிய போராட்டங்கள். இனி விரிவான செய்திகள். அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் அண்மையில் முட்டை ஒன்றின் விலையை பத்து ரூபாவினால் குறைக்க தீர்மானித்தது. அதன்படி வெள்ளை முட்டை ஒன்றின் விலை பதினெட்டு ரூபாயாகவும் சிவப்பு முட்டை ஒன்றின் விலை இருபது ரூபாயாகவும் விற்பனை செய்ய தீர்மானித்துள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் நாவோத் சம்பத் பண்டார தெரிவித்தார். இந்த நிலையில் குறித்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து முட்டை உற்பத்தியாளர்கள் மற்றும் வர்த்தக சங்கங்கள் அண்மையில் கெட்டிப்போல காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளித்திருந்தனர். இதனிடையே சந்தையில் பதினெட்டு ரூபாவிற்கு முட்டைகள் கிடைப்பதில்லை என நுகர்வோர் விசனம் தெரிவிக்கின்றனர். இருபத்தி ஐந்து ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரை சந்தையில் முட்டை விற்கப்படுவதாக நுகர்வோர் குறிப்பிடுகின்றனர். மருந்து பொருட்களுக்கான விலைகளை ஒழுங்குபடுத்துவதற்கான யோசனைகளை எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நாடாளுமன்றத்தில் முன்வைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விதிமுறைகள் அடங்கிய புதிய வர்த்தமானி அறிவிப்பு சுகாதார அமைச்சின் ஆலோசனை குழுவினால் அண்மையில் அங்கீகரிக்கப்பட்டிருந்தது. அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தலைமையில் ஆலோசனை குழு கூடிய போது தேசிய ஔடத ஒழுங்குமுறை ஆணைக்குழு சட்டத்தின்படி மருந்துகளின் விலைகளை ஒழுங்குபடுத்த அதிகாரம் அதிகார சபைக்கு இருப்பதாக ஆணைக்குழுவின் தலைவர் ஆனந்த விஜய் விக்ரம சுட்டிக்காட்டினார். எனினும் இது தொடர்பாக புதிய வர்த்தமானிகள் இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுகளில் வெளியிடப்பட்டாலும் இதுவரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் கடந்த ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி புதிய வர்த்தமானி வெளியிடப்பட்டது. குறித்த புதிய வர்த்தமானி அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள விதிமுறைகள் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறும் நாடாளுமன்ற அமர்வில் விவாதிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அரசாங்கம் அடுத்த வருடம் வாகன இறக்குமதி மூலம் தமது வருமானத்தை ஐநூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாயாக அதிகரிக்க எதிர்பார்ப்பதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதன்படி வாகன இறக்குமதி மூலம் இந்த வருடம் அறுநூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாய் வருமானத்தை எட்டுவதற்கு அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. இதுவரை வாகன இறக்குமதி மூலம் நானூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாய் வருமானத்தை அரசாங்கம் பெற்றுள்ளதாக குறித்த ஆங்கில ஊடகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் அடுத்த வருடத்திற்கான பாதீடு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளமையால் தற்போதுள்ள வரிகள் திருத்தப்பட வாய்ப்பில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் பழமையான வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்கும் கோரிக்கை அடுத்த வருட பாதீட்டில் பரிசீலிக்கப்படாது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். நியூயார்க், வாஷிங்டன், சிகாகோ, மியாமி மற்றும் லாஸ் ஏஞ்சல்ஸ் உள்ளிட்ட அமெரிக்காவின் முக்கிய நகரங்களில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கொள்கைகளுக்கு எதிராக போராட நேற்று ஏராளமான மக்கள் திரண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நியூயார்க் நகரத்தின் சின்னமான டைம் சதுக்கத்தில் நடந்த பேரணி சனிக்கிழமை காலை தொடங்கிய போது சிறிது நேரத்திலேயே ஆயிரக்கணக்கான மக்கள் அதில் இணைந்து கொண்டனர். ஜனநாயக முடியாட்சி அல்ல போன்ற வாசகங்கள் கொண்ட பதாகைகளை ஏந்திய மக்கள் தெருக்களிலும் சுரங்கப்பாதை நுழைவாயில்களிலும் போராட்டங்களை முன்னெடுத்திருந்தனர். இந்த நிலையில் போராட்டக்காரர்கள் தீவிர இடதுசாரி என்டிபோ இயக்கத்துடன் தொடர்புடையவர்கள் என்று ட்ரம்ப் தரப்பு குற்றம் சாட்டியுள்ளது. அத்துடன் இது அமெரிக்க வெறுப்பு பேரணி என்றும் ட்ரம்ப் தரப்பினர் குறிப்பிட்டுள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.